Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகம் முழுவதும் இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான தேர்வு 45 மையங்களில் நடைபெற்றது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் கடந்த ஆகஸ்ட் மாதம் காவல்துறை, சிறைத்துறை மற்றும் தீயணைப்பு துறைகளில் காலியாக உள்ள 3665 இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. இதற்கு 2,24,000 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தமிழகம் முழுவதும் 45 மையங்களில் இந்த தேர்வு நடைபெற்றது. அந்த வகையில் நெல்லையில் 9 மையங்களில் நடைபெற்ற தேர்வில் 4379 பேர் பங்கேற்று தேர்வு எழுதினர். இதனை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் சுமார் 700க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சேலத்தில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் 3665 காலி பணியிடங்களுக்கான தேர்வு 8 மையங்களில் நடைபெற்றது. இதில் 7000த்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் பங்கேற்று தேர்வு எழுதினர். ஆனால் 3 மையங்களில் போதிய அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழ்நாடு சீருடை பணியாளர் காலி பணியிடங்களுக்கான தேர்வு திருப்பூர் மாவட்டத்தில் 2 மையங்களில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து 5000 பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். தாம்பரம் மண்டலத்தில் காலியாக உள்ள 2 கிராம உதவியாளர் பணியிடத்திற்கான தேர்வு மூன்றாவது முறையாக ரத்து செய்யப்பட்டதால் தேர்வு எழுத வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வருவாய்த்துறையில் 26 இடங்களுக்கான கிராம உதவியாளர் தேர்வு நடைபெற்று வருகிறது. தாம்பரம் மண்டலத்தில் காலியாக உள்ள 2 கிராம உதவியாளர் பதவிகளுக்கான தேர்வுகள் நவம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தாம்பரம் GST சாலையில் உள்ள வள்ளுவர் குருகுலம் பள்ளியில் நடைபெறவிருந்த தேர்வுக்கு காலை 9:30 மணிக்கு ஏராளமானோர் வருகை தந்தனர். அப்போது எந்த அறிவிப்பு பலகையும் வைக்காமல் தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக பள்ளி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக இளைஞர்கள் வேதனை தெரிவித்தனர். தொடர்ந்து மூன்றாவது முறையாக தேர்வு தேதியை அறிவித்துவிட்டு ரத்து செய்வது வேதனை அளிப்பதாகவும் கூறினர். மேலும் எந்தவித காரணமும் இல்லாமல் அலைக்கழிப்பு செய்வது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
வந்து எக்ஸாம் எழுத வர சொல்லிட்டு வெளியே ஒரு நோட்டீஸ் போர்டு கிடையாது.
இது என்ன எக்ஸாம்?
இது கிராம உதவியாளர், விஓ அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க.
மொத்தம் எவ்வளோ வேகன்சி?
இருக்கிறதே 2 போஸ்டிங் தான். ஒன்று கௌரிவாக்கம் ஒரு ஜென்ஸுக்கும், லேடிஸ்க்கு ஒன்று மூலச்சேரின்னு ஒரு வில்லேஜ். இந்த ரெண்டே ரெண்டு போஸ்டிங் தான். கேர்ளுக்கு ஒரு போஸ்டிங், பாய்க்கு ஒரு போஸ்டிங். இதுக்காக தான் இவ்வளோ பேரும் வந்து அதுல ஹார்ட் ஒர்க் பண்ணி எழுதுறவங்க இருக்காங்க. தற்செயலா நமக்கு ஒரு அதிர்ஷ்டவசமா ஒரு போஸ்டிங் வந்துடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல எழுதுறாங்க. இது எந்த நோட்டீஸ் போர்டு வச்சும் இவங்க அனௌன்ஸ் பண்ணல. ஆனா இன்னைக்கு காலையில வரோம் கேன்சலேஷன் அப்படின்றாங்க. அதுதான் படத்துல சொல்ற மாதிரி இன்னைக்கு வைக்கிறாங்க. அதான் எக்ஸாம் எழுதுறோம் ரிப்பீட்டு, ரிசல்ட் வருது ரிப்பீட், எல்லாமே ரிப்பீட் ரிப்பீட்டுன்னு தான் போகுது தவிர மற்றபடி போஸ்டிங் போட்டாங்களா இல்லையா எதுவுமே தெரியல.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.